நன்றி மேடம். கே சகோதரிகள் தான் பல கேள்விகள் கேட்கறாங்க. நல்லா படிச்சிருக்கீங்க, ஆழ்ந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. தொடரில் ஒரு முடிவு. ஐயா முன்னாடியே வந்தாரு பாருங்க, தொடர்ந்து முன்னாடி வந்தாரு பாருங்க.
கொஞ்ச நேரம் நான் நின்று பேச அனுமதிக்கணும், அப்புறமா உட்கார்ந்து. முதல்ல இந்த அவையில இல்லாத ஒருத்தரை நான் வணங்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களை இவரை ஈன்றெடுத்து ஐந்து ரூபாய்க்கு ராணி பத்திரிகை வாங்கி கொடுத்து அந்த ராணியை சிறுகதையில விதை போட்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிறுகதை ஆசிரியராக்கி இவர் இலக்கிய தேர்ல வல்லவர்வான் முன்கூட்டியே தெரிஞ்சு ராஜகுமாரன் பேர் வச்சார் பாருங்க. அவங்கள நான் வணங்குறேன். அடுத்து இவரை அடையாளம் கொண்டு தமிழ் சங்கத்துக்கு கூட்டிட்டு வந்த அடையாளம் வந்து இங்க கொண்டு வந்து சேர்த்த ஐயா நடராஜன் அவருடைய தங்க கரத்தையும் பொதுச்செயலாளர் பொதுச் செயலாளர் அவருடைய பொற்கரத்தையும் இனாம வேண்டாம், கொஞ்ச நேரம் இரவலத்தாங்க. இந்த இந்த கலந்துரையாடலை நான் ஒரு பாராட்டு விழாவா தரம் உயர்த்த விரும்புகிறேன். இதை நீங்களும் இதை நீங்களும் இரண்டு கைகள் விளையாட்டு ஒளி
இன்னொன்னு என்ன விஷயம்னா, நாங்க அந்த கவிதை குரூப் ஒன்று இருக்கு வாட்ஸ்அப்ல. அவரு ராஜ்குமார் சிவன் அவர்கள் வந்து போடுற கவிதைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு விளக்கத்தோடும் அத என்னென்ன கருத்துக்கள் இருக்கிறது பகிர்ந்து உரையாடல் யாருன்னா இந்த பவனிய கவிஞர் பவனியார் அழகா வந்து மென்னிட்டு அழகா போடுவாரு. அவரு அவர் ரிப்ளை பண்ணுவாரு, அதுக்கு ஒரு கருத்து சொல்லுவாரு. அழகா அதை படிக்கும் போது எங்களுக்கு நல்லா இருக்கும். அதை பார்த்து எங்களுக்கும் கோபம் நம்மளும் ஒண்ணு எழுதும்போது சொல்லிட்டு அந்த அளவுக்கு இவர் வந்து உணர்வு உணரக்கூடியவர் பவனந்தியார். நன்றி நன்றி பவனந்தியார்.
ஒரு ஓரிரு கவிதையிலே எனக்கு முன்னால் இவர் அடையாளம் கொண்டாரு. ஓரிரு கவிதையிலே நான் ஒரு அடையாளம் வந்து ஒரு பதிவு போட்டேன், அதை இங்கே நினைவுபடுத்துறேன். இவர் தமிழ் இலக்கிய தமிழ்ச்சங்கத்தின் சொத்து மதிப்பை உயர்த்துவார் அப்படின்னு நான் பல மாதங்களுக்கு ஒரு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் போட்டேன். இன்னைக்கு அது இங்க மெய்யாயிருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு அமர்ந்து நான் கதைக்கு போறேன். முதல்ல இந்த தொடரின் ஒரு முடிவு. இந்த கதை வந்து மகா பம்பாயிலிருந்து மகாராஷ்டிரா பம்பாயிலிருந்து ஒரு ரயில்ல தொடங்குது. இந்த கதையை நான் ஒரு நாலு வரி படிக்கும் போதே எனக்கு ஒரு சீட்டு போட்டு ஒரு அந்த ரயிலே உட்கார வச்சுட்டேன். அந்த ரயில நான் பயணம் பண்ற உணர்வை கொண்டு வந்துட்டேன். என்ன ஒரு ரயில் பயணத்தை சுத்தி என்னென்ன நடக்குன்றத நான் அப்படியே ஒரு விஷுவலா ஒரு காட்சியாவே நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு சிறுவன் எப்படி சிறுவனை பற்றி ஒரு கதை இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்னால ஜூனியர் ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. வயதானவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத நோயாளிகள் அல்லது அதிக சொத்து உள்ள முதியவர்கள், இவங்களை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு பொதுமக்கள் போகக்கூடிய இடம், வழிபாட்டு தலம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம், இந்த மாதிரி இடத்துல வெளியூர் தூரமா கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு ஒரு கட்டுரை படிச்சேன். எனக்கு அந்த கட்டுரை தான் இந்த கதையை படிக்கும் போது ஒரு நினைவுக்கு வந்தது. சொத்துக்களை கை காசு வாங்கி தானம் வாங்கிட்டு கொண்டு போய் கொண்டு போய் அவங்க திரும்பி வர முடியாத இடத்துக்கு கொண்டு போய் விடுற கொடுமை தான் நடக்குது. இப்ப நடந்துச்சு. பெரும்பாலும் இந்த இரவலர்கள் சொல்றாங்க, பிச்சைக்காரர்கள்லாம் எப்படி உருவாகுதுன்னா இந்த பொது இடங்கள். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமா சுருக்கமா கொண்டு போய் என்ன நடக்குமோன்ற ஒரு பயத்தை, இந்த பையன் அப்படி போயிடுவானோ, ஏதோ ஆயிடுமோ, ஏன்னா திட்டமிட்டு தான் கொண்டு வராங்க பையன். அந்த தாயை தவிர அந்த ஆண்கள் ரெண்டு பேர் இந்த பையனை போலீஸ் கட்டணும், கவனிச்சிடணும் அப்படின்னு திட்டமிட்டே கொண்டு வராங்கன்றத சொல்லி நமக்கு புரிய வச்சிருக்காரு. பயணத்திலே போகும்போது உங்களுக்கு பெற்றெடுத்த தாய் இல்லாம ஒரு தற்காலிக தாய் அங்க உருவாரு. சொல்லாட்டி தெரியாது, தற்காலிக தாய் உருவாகும். இந்த தாய் தவிர ஒரு கருணை உள்ளம் அங்க உங்களுக்கு அப்பப்போ உதவி செய்யுது. தண்ணி கொடுக்குது, டீ வாங்கி கொடுக்குது, உணவு வாங்கி கொடுக்குது, ரெண்டு முறை அவனுக்கு பிறப்பை கொடுக்குது அந்த தாய். இந்த பையன் ஒரு ஓடுற ரயில்ல நான் வெளியேறது ஆபத்து தெரியாத அளவுக்கு மூலம் வந்துருக்காங்க. அவனை கையை பிடிச்சி இழுத்து உயிரை காப்பாற்றுறாங்க. என்னன்னா இந்த பையன் வெளியே போகும்போது எங்க சேராம போயிடுவாங்களோ, கடைசியில அந்த தாயை இழுத்துட்டு போயிடுறாங்க. நமக்கு மனம் பதறி போகுது, அவ்வளவுதானா அந்த பையனுடைய வாழ்க்கை, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு, இப்ப அனாதை ஏதாவது ஆயிடுவானோ அப்படின்னு. கடைசியில நல்லபடியா முடிச்சிடுறாரு, ஒரு மன நிம்மதி ஆயிடுது. இதுவும் கதை நல்லபடியா முடிச்சாரு, அதுக்காக நன்றி. இது ஒரு கற்பனை ப- படைப்புனாலும் நமக்கு இது நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பதவியை உருவாக்குறது ஒரு சிறுகதை ஆசிரியருடைய வெற்றி. அடுத்து மொழி நடை நான் பார்க்கும்போது நான் உங்களுக்கு நேரடியாக ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன். இந்த கதையை நீங்க மட்டும் எழுது, நீங்க மட்டும் எழுது, எழுத்தாளர் ராஜகுமார் மட்டும் எழுது, வேற ஒருத்தருக்கு உங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. யார் தெரியுமா? கவிஞர் ராஜகுமார். அவ்வளவு அழகான உவமைகள் வந்து விழுந்துச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பட்டியல. பல மொழிகள் பேசப்படும் அந்த ரயிலில் அமைதி என்ற ஒரு மொழி பேசப்படுகிறது.
மனிதன் அமைதியாக இருக்கிறது தூங்கும் போதுதான். அமைதி என்ற ஒரு மொழி, அந்த மௌன இறைச்சல் காலை பிடித்தது வைரமுத்து ஒரு கவிதை எழுதியிருப்பார். அது எனக்கு நினைவு. தனித்து விடப்பட்ட கோழி குஞ்சு போல் இருந்தார் முகேஷ். இந்த இப்ப நான் சொன்னேன், அந்த மனிதன் அந்த பையன் மேல இறக்கத்துக்கு வர வைக்கிறதுக்கு இப்படிப்பட்ட சொல்லாட்சிகள் தான் உதவியா இருக்கு. இறைச்சலுக்கு மத்தியில் இறைவன் தாளாட்டுவது போல் உறங்கினான். அந்த ஆழ்ந்த உறக்கத்தை ஒரே சொல்ல இறைவனே வந்து தாளாட்டான். அந்த எட்டு வயது சிறுவனை இறைவன் தாளாட்டுவது போல் உறங்கினான் என்று எழுதினார். இந்த இடத்துலதான் அந்த கவிஞர் ராஜகுமார் கை விட்டுருக்காருன்னு சொல்றேன். இப்போ குற்றச்சாட்டு வழிதான் என்ன மற்ற எல்லா கதையும், அதாவது ஒரு மூணு கவிதை, ஒன்பது மற்றவருடைய கதை, இது ஒன்று என்னுடைய கதை, அதாவது உங்களுடைய எனக்கு ஒதுக்கப்பட்ட கதை. இந்த ஒன்பது கதைகளுக்கும் எனக்கு ஒதுக்கப்பட்ட கதைக்கு ஒரே ஒரு நான் வேறுபாடு கண்டறிந்தேன். இந்த முகேஷ் என்ற கதாபாத்திரம் is an inactive character, செயல்படாத ஒரு கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் பேசாது, வசனம் பேசாது, எந்த செயலும் செய்யாது. ஆனா இதுதான் இந்த கதையினுடைய மையப்புள்ளி. இந்த கதாபாத்திரத்தை மையமா வைத்துதான் மற்ற கதாபாத்திரம் தான் இருக்குது. ஆனா எல்லா கதையிலையும் சும்மா வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்கீங்க. இந்த கதையில முகேஷை தவிர எந்த கதாபாத்திரமும் பேரே இல்லை. எதிரி இருக்க பெண்மணி, பரிசோதகர், சம்சாரிக்கிறவர், கதாபாத்திரத்துக்கு பேரே கிடையாது. அந்த பெண் காவலர்கள் இப்படிதான் பேர் வச்சிருக்கீங்க. முகேஷ் பண்ணா முகேஷ் என்ற பேரு. ஏன் பொதுவாக முகேஷ்னாலே அந்த திரைப்படத்துல ஆரம்பத்தில் ஒரு புத்தகம் பண்ற ஒரு முகேஷ் தான் இது வரைக்கும் எனக்கு ஞாபகம். இந்த கதையை படிச்ச பிறகு இந்த முகேஷ் ஞாபகம். இதுதான் என்னுடைய கேள்வி. மிக்க நன்றி. நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு பட்டம் கொடுக்குறேன், சிறுகதை சிஎம். நீங்க இங்கிலீஷ் சிஎம் போட்டனாலும் சரி, சிறுகதை முதல்வர் போடலாம். சிஎம்னா சிங்கம் பொருள், சிறுகதை சிங்கம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. கொஞ்சம் தலைவர் நன்றி.
அடுத்தது
ரொம்ப நன்றி சார். இந்த கதையை எவ்வளோ ஆழ்ந்து படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது நீங்க நீங்க வெளிப்படுத்துற உணர்வுகள். ஆக்சுவலா பதினஞ்சு வயசு பையனுக்கு ஆறு வயசு வந்து ஆறு வயசு பையனோட முதிர்ச்சி தான் இருக்கும். அந்த அந்த அவரோட அந்த வயசுக்கு ஏற்ற இது இருக்காது. மன வளர்ச்சி குன்றிய குழந்தையை பற்றி இந்த கதை. இது ஒரு சில இதுக்கே நான் வந்து மும்பையிலிருந்து சென்னை வர்றப்போ தர்மசாலால அந்த பையன் ஒரு அங்கே இறங்கினாங்க.
ஆமா.
அப்போ அதை பத்தி நான் திங்க் பண்ணிக்கிட்டே வரேன். நான் கேள்விப்பட்டதுதான் இது. அன்ரிசர்வ் கோச்சில் வந்து இந்த மாதிரி குழந்தைகளை ஏற்றி விட்டுருந்தாங்க.
ஆமா.
அந்த குழந்தைங்க என்ன செய்யணும், ஏது பண்ணணும், எங்க போகணும்னு தெரியாமலே அந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. அப்படி வந்து நம்ம பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து சேர்ந்த குழந்தைங்க தான் அந்த மன மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்க. அப்படி வந்து ஒரு கேரக்டரை வச்சு எழுதுனதுதான் இந்த கதை. ஸோ அந்த பையனை வந்து இந்த கதையை எழுதிட்டு அந்த பையன் வந்து இப்போ மும்பையில புறப்படுது அந்த தாதர் எக்ஸ்பிரஸ் சென்னையில வந்து ரீச் ஆகுது. அந்த பையன் வந்து சென்னைக்கு வந்து பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடக்கான். இப்படிதான் அந்த கதையை முடிச்சிருக்கேன். என்னோட சகோதரிகிட்ட இந்த கதையை படி அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன். அவங்க டீச்சர் என்னோட சகோதரி டீச்சர் வச்சிருந்தாங்க, இந்த கதையை படிச்சு சொல்லு அப்படின்னு. படிச்சு பார்த்து அந்த பேப்பர் தூக்கி போட்டாங்க. ஒரு தாய் தன் குழந்தை என்னதான் இருந்தாலும் கொலை செய்ய சம்மதிக்கவே மாட்டாங்க. எப்படி நீ வந்து அந்த குழந்தைய அவ வந்து இறக்கி விட்டுட்டு போனா நீ எப்படி படிச்சிருக்க?
உங்களுக்கு வந்த பதட்டம் அவங்களுக்கு வந்து
நீ வந்து என்ன கதையில சொல்லியிருக்க, ரெண்டு ரெண்டு ஆண் ஒரு ஒரு தாய் அந்த குழந்தையோட ஏறினாங்க தர்மஸ்தலால, அவங்க மட்டும் இறங்கி போயிட்டாங்க மிட் நைட்ல. ஆனா குழந்தைய எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு உண்மையான தாய் வந்து அப்படி செய்யவே மாட்டாங்க.
அவங்க கண்ணீர் விடுறாங்க, வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாங்க.
அவங்க உண்மையான தாய் வந்து செய்ய மாட்டாங்க. கதையை நீ வந்து தாய்மைக்கு கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்க. இந்த ட்ரெயின்ல அவன் வந்துட்டாலும் பின்னாடி வர ட்ரெயின்ல அவன் ஏறி வந்து தன் குழந்தைய அடைஞ்சிட்டான் அப்படின்னு அதை முடிச்சிருக்கேன். அவ்வளவுதான்.
எங்களை டெல்லியில அதான் பிரச்சனை.
அதான் வந்து மன வளர்ச்சி குழந்தை குன்றிய குழந்தைகளை இப்படி ஒரு இப்படி அனுப்பிச்சிடுறாங்க அப்படிங்கிறத தெரியணும் அப்படிங்கிறது தான்.
மற்ற கதாபாத்திரம் போய் கொஞ்சம் அவசியம் படலை.
ஆமா, சொல்ல அந்த ஒரு பாயிண்ட்.
அதான் கதை வெற்றி பெற்றது, கதாசிரியர் வெற்றி பெற்றார்.
நன்றி.
நன்றி.
<laughs>